வணக்கம், welcome to Kals cuisine. எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரேட்டான பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அவரைக்காய், வாழைப்பூ, பீன்ஸ் இதிலெல்லாம் பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி பீன்ஸ் பருப்பு உசிலி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துட்டு அதில் துவரம் பருப்பு 1/4 கப்பு, கடலை பருப்பு 1/4 கப்பு. இதை வந்து ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இது கூட 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு அது சூடான அப்புறமா 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகாய் 2, கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறமா உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீன்ஸ் ஒரு அரை கிலோ அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி அதை இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அரை கப்பு தண்ணி இது வேகிறதுக்காக, உப்பு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், அப்படியே வெந்துடும். ஸோ இது நல்லா வேகட்டும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுடலாம். இந்த பருப்பு இப்போ நல்லா ஊறி எடுத்து ஸோ இந்த மாதிரி உடையணும். இதை வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துட்டு அதில் இந்த பருப்பை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். பருப்பெல்லாம் சேர்த்தப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சின்ட்டு உப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்ல கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைச்ச விழுதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நர நரன்னு அரைக்கணும். பீன்ஸை அப்பப்போ கிளறி விட்டால் போதும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். ஸோ அது வரைக்கும் குக் ஆகட்டும். ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சு அது நல்லா சூடான அப்புறமா ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை எடுத்து ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி அடைக்கு எப்படி நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். மெல்லிசாக தட்டிக்கணும். இப்போ இது நடுவிலலாம் வேகிறதுக்காக ஒரு 4-5 ஓட்டை போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு ஓரத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நடுவில் எல்லாமும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா குக் ஆகணும் இது. ஸோ 4 நிமிஷம் கழித்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். இதுலேயும் ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும்.
இப்போது ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின அப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி பீஸ் பீஸாக ஆக்கி அதில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம பொடி பண்ணிக்கலாம். நைஸாக வேண்டாம், நல்லா கோர்ஸாக இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு வாட்டி நான் அரைச்சி எடுத்துட்டேன், மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதையும் இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பீன்ஸும் நல்லா குக்காகி தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுது. ஸோ இந்த டைமில் இந்த உசிலியை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலரி கொடுக்கலாம். ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரி கொடுக்கணும். பீன்ஸ் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். நல்லா ட்ரையாக இருந்தால் தான் இதெல்லாம் சரியாக வரும், இல்லைன்னா மொத்தையாயிடும். இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட யம்மி 10 மினிட்ஸ் பருப்பு உசிலி சூப்பராக ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்ஜாய்.